வணக்கம், நான் உங்கள் Senthilvasan, wellness coach. Water இன்டேக்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையில நீர் மிக அவசியம். நம்ம சாதாரணமா சுத்தப்படுத்துறதுதான் எதை பயன்படுத்துவோம்? வாட்டரை பயன்படுத்துவோம். அதுபோல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம டெய்லி ரெகுலர் பேசிஸ்ல உணவு சாப்பிட்றோம். சாப்பிட்ற உணவுல நம்ம கல்லீரல் உணவோட மையப்பகுதி உணவை ஜீரணம் பண்ணி அதோட சத்துக்களை உடம்புக்கெல்லாம் கொடுத்துட்டு தன்னை எல்லா உறுப்புகளையும் சுத்தம் பண்ணிட்டு தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த கல்லீரல் ஓய்வு எடுக்கும் இரவுல. அப்போ சுத்தம் பண்ணும் போது கழிவுகள் உண்டாகும் இல்லையா? இந்த வளர்சிதை மாற்றத்தின் போது உண்டாகக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியில போகணும் அப்படின்னா ஒண்ணு யூரின் வழியாகவோ இன்னொன்னு மலங்கழித்தல் மூலமாக வெளியில போகும். இதுக்கு அடிப்படை ஆதாரம் வாட்டர். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம 20 கிலோ வெயிட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி கட்டாயமா குடிக்கணும். தேவைப்படுது நம்ம உடம்ப சுத்தப்படுத்துறதுக்கு 20 கிலோ வெயிட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒரு 70 கிலோ இருக்கீங்கன்னா கட்டாயமா ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த தண்ணி கம்மியா குடிக்கிறீங்களா அதிகமா குடிக்கிறீங்களான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி எடுக்கிறது மூலமா உங்க நீர் பற்றாக்குறை இல்லாம நீர் சமநிலையா உடம்பு வச்சுக்கிறது மூலமா நீர் பற்றாக்குறையினால் உண்டாகக்கூடிய எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்க வெளியில வந்துடலாம். அதுக்கான முயற்சி இம்மிடியா பண்ணுங்க.